அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரியை தான் வீடியோஸாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முழாண்டு லீவு முடிச்சுட்டு மறுபடியும் ஹாஸ்டலுக்கு போகும்போது நான் செகண்ட் ஸ்டாண்டர்டில் போயிட்டேன். ஏற்கனவே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் 5 பேர் இருந்தோம். இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்டில் 4 பேர் தான். ஏன்னா ஒருத்தரை வேறு கிளாஸ்க்கு மாற்றிட்டாங்க. நானும் நல்லா படிக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட் மிட்டர்ம் டெஸ்ட்டில் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தேன். அதே போல் எல்லா எக்ஸாம்லேயும் எடுத்துகிட்டே தான் வந்தேன். ஃபஸ்ட் ரேங்க்லேருந்து வேறு எங்கேயுமே நகரவே இல்லை. தாத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதே போல் முழாண்டு தேர்வு வந்து போர்ட்லேயும் என்னோட மார்க்ஸ் எல்லாம் எழுதியிருந்தாங்க. ஃபஸ்ட்டில் என்னோட பேர் இருந்துச்சு. அப்போ தாத்தாவை தூக்கிட்டு போக சொன்னாங்க. போர்டு கிட்ட போயிட்டு, பாத்தியா தாத்தா இங்கே இருந்த பேர் எனக்கு இங்கே வந்துச்சு பாத்தியா தாத்தா அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். இப்படியே தாண்டா அம்மா படிக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு நாட்களும் கடந்து போச்சு. ஹாஸ்டல் வீடு போலவே தான் இருக்கும். அதால் எல்லா இடத்துக்குமே நான் முட்டி போட்டு தான் போயிட்டு இருந்தேன். ஒரு டைம் முட்டியில் ஒரு பிரச்சனை வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு மாவு கட்டெல்லாம் போட்டுட்ட பிறகு டாக்டர் இனிமேட்டு முட்டியே போடக்கூடாதுன்னு சொன்னதால் ஹாஸ்டலில் என்னை போல் முட்டி போட முடியாத பசங்களுக்காக ஸ்கூட்டர் போர்டுன்னு ஒன்று ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அது மோட்டர்லலாம் இருக்காது. அது குட்டியாக டேபிள் போலவே தான் இருக்கும். அதுக்கு 4 சக்கரம் வச்சுட்ருப்பாங்க. அந்த போர்டு மேலே நம்ம குப்புறப்படுத்து 2 கைகளாலேயே நம்ம நகர்ந்து எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறோமோ அப்படியே நகர்ந்துட்டே போயிடலாம். யாரோட உதவியுமே நமக்கு தேவையில்லை. அந்த சக்கரத்தோட உதவியால் நம்ம போயிட முடியும். இப்படியே தான் நான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருந்தேன். கிளாஸ் டைம்லலாம் மட்டும் நான் சேரில் உட்காரவே மாட்டேன். எனக்கு காலுக்கு ஸ்ட்ரென்த்து, இடுப்புக்கும் ஸ்ட்ரென்த்து வரணுன்றதால என்னை ஸ்டாண்டிங் போர்டில் கட்டி போட்டுருவாங்க. என்னை மட்டும் இல்லை, என்னை போல் பிரச்சனை இருக்கிற எல்லா பசங்களையுமே கிளாஸ் டைமில் கட்டி போட்டுருவாங்க. என்னோட நல்லதுக்கு தான் செய்கிறாங்கன்றது அப்போல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. என்னதான் எனக்கு ஸ்கூட்டர் போர்டெல்லாம் கொடுத்தாலும் எனக்கு அடிக்கடிக்கு எனக்கு அந்த முட்டியில் பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாத ஆயிடுவேன். இப்படியே தான் நாட்கள் போயிட்டே இருந்துச்சு. ஆனால் படிக்கிறதுலையும் நான் பின்னடைவெல்லாம் எடுக்கவே இல்லை. ஃபஸ்ட் ரேங்கே தான் எடுத்துகிட்டே இருந்தேன். நாட்கள் இப்படியே போயிட்டு இருக்கும்போது அடுத்ததான் என்னோட அம்மாவுக்கு ஒரு டெலிவரி ஆச்சு. அது யாருன்றத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.